நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒவ்வொருவரின் ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் மிக முக்கிய ஸ்தானம், லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் மிக முக்கிய ஸ்தானம். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பஞ்சமஸ்தானம், ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். ஒரு மனிதன் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த ஐந்து ஒன்பதாம் இடங்கள் வந்து சிறப்பான இடங்களா இருந்துட்டு இருக்கணும். அப்போ ஒருத்தருடைய வாழ்க்கையில நம்ம வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னா இந்த ஐந்தாம் இடமும் ஒன்பதாம் இடமும் நன்னா இருந்தாதான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். அப்போ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நாம எப்படி நம்மளுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் இயக்கலாம், ஆக்டிவேஷன் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். அப்ப பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் இடம், பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடம். அப்ப இந்த பஞ்சம பாக்கியஸ்தானங்களை நாம என்ன மாதிரி செய்துண்டு ஆக்டிவேஷன் பண்ணனா நம்மளுடைய வாழ்க்கையில நாம அத்துணை அச்சீவ்மெண்ட்ஸையும் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். அப்போ லக்னங்கள்ல இருந்து நம்ம பார்ப்போம். அப்ப மேஷ லக்னத்துல ஒருத்தர் பிறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப அவர் மேஷத்துல இருந்து மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் அப்படிங்கிறத பார்ப்போம். அப்ப மேஷ லக்னத்துல பிறந்தவாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ என்ன மாதிரி செய்துண்டா இந்த பஞ்சம பாக்கியத்தை வழிபாடு ஹம் வழிபாடு செய்துண்டு நம்மளுடைய வாழ்க்கையில உயரலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். அப்போ இந்த மேஷ லக்னத்துல பிறந்தவா என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, வருடம் ஒரு முறை வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னா ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் இடம் வந்து தனுஷு குறிக்கும், தனுஷ் தான் ராமேஸ்வரம். அப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நாங்க வருடம் ஒரு முறை ராமேஸ்வரம் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படி சொல்றான்னு நீங்க பாருங்க. உங்க பக்கத்துல கூட சொல்லுவா, நாங்க வருஷ வருஷம் ராமேஸ்வரம் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லுவா. அப்போ என்ன காரணம் அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு மேஷ லக்னத்துல பிறந்தவா வருடம் ஒரு முறை ராமேஸ்வரம் போயிட்டு நீங்க ராமநாத சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு வந்தேன்னா உங்க வாழ்க்கையில நீங்க அடையக்கூடிய பாக்கியஸ்தானங்கள் அத்துணையும் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப நம்மளுடைய பஞ்சம பாக்கியஸ்தானத்தை எப்படியெல்லாம் இயக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க யாருக்கெல்லாம் படிச்சாலோ, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம குழந்தையா இருக்கிறப்ப நம்ம ஆசிரியர்கள்ட்ட படிப்போம். வளர்ந்து வாலிபமா வந்தோம்னா நமக்குன்னு ஒரு குருமார்கள் இருப்பாங்க. அப்போ இந்த மேஷ லக்னத்துல பிறந்தவா என்ன பண்ணணும் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்கள் பண்ண போறோம், நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ண போறோம், நிறைய இன்வெஸ்ட் பண்ண போறோம், ஒரு தொழிலை இயக்க போறோம், எந்த விஷயமா இருந்தாலும் சரி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நீங்க படித்த ஆசிரியர்கள், குருமார்கள் இவெல்லாம் வச்சிருப்பேன் இல்லையா? அப்ப அவாட்ட போய் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு அன்பளிப்பா ஏதாவது ஒண்ணு கொடுத்துட்டு அவாட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். இதை வந்து நீங்க தவறாம செய்யணும். நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ சினிமாக்கள்லையும் டிவிகள்லையும் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எங்களோட குருநாதர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குவோம், எங்களுக்குன்னு ஒரு குருஜி இருப்பார் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? என்னோட குருஜி கிட்ட கேட்டு தான் நாங்கள் ஒரு விஷயத்த பண்ணுவோம், குருஜிக்கு வந்து எங்களால் முடிஞ்ச ஏதாவது பான்சஸ் பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்லி கதைகள்ல வரும்ல. எதுவும் உன் பொய் இல்லை, எல்லாமே உண்மையான விஷயங்கள் தான். அப்போ நாம் என்ன பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களை பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேஷ லக்னத்துல பிறந்தவா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடுகள்ல ஏதாவது இதிகாச புராண புக்ஸ் வந்து வச்சுக்கணும். நீங்க படிக்கிறாளோ இல்லையோ அதை வச்சுக்கணும். தினமும் ஒரு முறையாவது புரட்டி பார்க்கணும். உங்களால முடிஞ்சா ஒரு பேஜ் படிங்க. இதை நீங்க படிக்க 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 ரொம்ப நன்னா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏதாவது இதிகாச புராண புக்ஸை வாங்கி முதல்ல வீட்டுல வையுங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அப்பதான் நம்ம பாக்கியத்தை ஏற்கணும். வாழ்க்கையில ஒவ்வொருவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா பாக்கியம் புண்ணியம் இதெல்லாம் சேரணும்னு சொல்லுவா. இப்போ அவங்க பாத்தீங்கன்னா பெரிய பாக்கியம் பண்ணிட்டாங்கப்பா, அவங்க வீடு கட்டிட்டாங்க, வண்டி வாங்கிட்டாங்க, மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணிட்டாங்க, சமுதாயத்துல சொசைட்டில மிகப்பெரிய பாக்கியம் வந்துருச்சுப்பா, கௌரவம் வந்துருச்சுப்பா அப்படின்லாம் சொல்லுவா இல்லையா? அப்ப அந்த மாதிரி நாமளும் அந்த மாதிரி விஷயங்கள் அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னா இப்ப நாம சொல்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்க பயன்படுத்தும் போது வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணுவீங்க. எப்பவுமே ஒரு புராண நூல்கள் நம்ம வீட்டுல இருக்கணும், அதை படிக்கணும். உங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷனா அந்த மாதிரி புராண புக்ஸை வாங்கி நீங்க உங்க ஃபங்க்ஷன்ல கொடுங்க, அதுவும் உங்களுக்கு ஒரு வேலை செய்யும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மேச லக்னக்காரங்க எப்பவுமே உடலையும் வீட்டையும் சுத்தமா வச்சிருக்கணும் எப்பவுமே. ஏன்னா பாக்கியம் அப்படிங்கிறது வந்து தனுசு, அந்த வீடு வந்து குருவோட வீடு. குரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுத்தமான ஒரு கிரகம். அப்ப வீட்டையும் சுத்தமா வச்சுக்கணும், நம்ம உடம்பையும் சுத்தக்கணும், சுத்தமா வச்சுக்கணும். நீங்க எந்த அளவுக்கு நீட்னஸா இருக்காலோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாக்கியம் கிடைச்சிரும். ஏன்னா அந்த மேஷத்தோட குருவோட வீடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மேச லக்னக்காரர்கள் எங்கெல்லாம் கும்பாபிஷேகம் நடக்குதோ அங்கெல்லாம் போய் கலந்துக்கணும். எப்பவுமே என்ன சொல்றா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சாஸ்திர ரீதிகள்ல ரீதியா தனுசுல ஒரு கிரகம் இருக்கிறவா கும்பாபிஷேகம் செய்யலாம், கும்பாபிஷேகத்தை கலந்துக்கலாம், தான தர்மங்கள் நிறைய செய்யலாம். அப்போ இந்த மேஷ லக்னக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு அருகில்ல எங்க எது கும்பாபிஷேகம் நடந்தாலும் அதுல முதன்மையா நீங்க இருக்கணும். அப்படி இருந்துட்டேன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அத்துணையும் கிடைக்கும். உங்களோட பாக்கியாதிபதி எந்த சுச்சுவேஷன்ல இருந்தாலும் சரி, ஆனா அவர் உங்களுக்கு கண்டிப்பா அந்த பாக்கியத்தை கொடுப்பார். அதுதான் பஞ்சம பாக்கியாதிபதிகளோட வேலை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மேச லக்னக்காரர்கள் அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். இப்ப யானை வந்து பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் யானை வளர்த்துறாலோ அங்க போய் நீங்க ஆசீர்வாதம் வாங்க. இல்ல உங்க ஊருக்கு அருகில்ல யானை வந்தாலும் அவாட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்.
எந்த அளவுக்கு நீங்க யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வீட்டுல எப்பெல்லாம் நம்ம வந்து நம்மளால தங்கம் வாங்க முடியுமோ, இப்ப தங்கம் விற்கிற விலை வந்து ரொம்ப காஸ்ட்லியா தான் இருந்துட்டு இருக்கு. முடிஞ்சா ஒரு கிராம் தங்கமாவது நீங்க வாங்கணும். நம்ம சம்பாதிக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்ல நம்ம எல்லாரும் ஒவ்வொருக்கும் ஒரு ப்ராசஸ் இருக்கும். நீங்க வந்து பார்த்தெல்லாம் உங்க பாக்கியஸ்தானத்தை இயக்கணும் அப்படின்னா ஒரு ஒரு கிராம் தங்கமாவது நீங்க வாங்கணும். ஒரு மாதம் ஒரு முறை, அப்படி இல்லைன்னா கூட ஒரு ஆறு மாதம் ஒரு முறை, வருடம் ஒரு முறையாவது நீங்க தங்கத்தை வாங்கி வச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் வரும். ஏன் அப்படின்னா இந்த பஞ்சம பாக்கியஸ்தானங்கள்ல குரு கிரகம் வந்துட்டாவே, குரு அப்படிங்கிறது பிரகாசமான கிரகம். அப்ப இந்த மேஷ லக்னக்காராளுக்கு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வாழ்வியல் வழிபாடுகள் கொடுக்கல, வாழ்வியல் பரிகாரங்களாவே கொடுத்துட்டு இருக்கோம். அப்ப நம்மளுடைய பஞ்சம பாக்கியஸ்தானத்தை இயக்கணும் அப்படின்னா மேஷ லக்னக்காரா இந்த விஷயங்கள்லாம் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உச்சத்தை நீங்க தொட்டுருவீர்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப லக்னக்காரா தங்களுடைய வாழ்க்கையில இந்த பஞ்சம பாக்கியஸ்தானத்தை என்ன மாதிரி பண்ணி நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடையணும் அப்படிங்கிற வாழ்வியல் பரிகாரமாவே இதை நம்ம செய்யலாம். எல்லாத்துக்குமே வாழ்க்கையில உயரணும் அப்படிங்கிற எண்ணம் ஆசை இருக்கும் இல்லையா? அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டு பக்கத்துல சலவை தொழிலாளி, அதாவது அயன் பண்றவா இருப்பா இல்லையா, அவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அயன் பாக்ஸ் வாங்கி கொடுங்க. இந்த காலத்துல அவ வந்து கரண்ட் அயன் பாக்ஸா இல்ல வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு போடுற அயன் பாக்ஸா என்ன ஏதுன்னு கேட்டுண்டு அவளுக்கு என்ன தேவைப்படுறதோ ஒரு மனிதனுக்கு இப்ப நம்ம வாங்கி கொடுக்குற பொருளை அவ வந்து யூஸ் பண்ணணும். அப்போ இந்த ரிஷப லக்னத்துல பிறந்தவா ஒரு அயன் பாக்ஸ் வந்து வாங்கி அவளுக்கு கொடுங்கோ. அவ எந்த அளவுக்கு யூஸ் பண்றாலோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு உயர்வு கிடைச்சிரும். அதே மாதிரி அவங்க என்ன பண்றாங்க, சோப்பு, சோப் ஆயில் இல்ல வந்து யூஸ் பண்ற பவுடர் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்றா இல்லையா? உங்க வாழ்க்கையில இந்த மாசம் நான் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு சிறிய உதவித்தொகை நீங்க அவளுக்கு செய்துண்டாவே நீங்க மிகப்பெரிய ஒரு உதவி பெரிய ஆளாயிடுவேல். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவளுடைய கரியர் வந்து அச்சீவ்மெண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும். ஒரு உதவி வந்து உங்ககிட்ட கேட்கறாளா அப்படின்னா அவளுடைய கரியருக்கு வந்து நீங்க ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். யார் உதவி கேட்டாலும் செய்யணுங்கிறது ஒரு கர்மா. அப்போ நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படின்னா அந்த சலவை தொழிலாளிகள் ஏதாவது அவளுடைய கரியர் ஏதாவது முன்னேற்றம் அடைவது கேட்கறா அப்படின்னா அதை நீங்க செஞ்சுட்டாலே மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அடைஞ்சிருவேல். அப்போ என்ன விஷயங்கள்லாம் செஞ்சா நாம் அடையணுங்கிற விஷயத்தை தான் பேசிட்டு இருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்துல பிறந்தவா பஞ்சம பாக்கியஸ்தானத்தை இயக்குனா என்ன பண்ணணும் அப்படிங்கிற எளிய வாழ்வியல் பரிகாரங்களை தான் பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செய்துட்டா எங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிற கொஸ்டினுக்கெல்லாம் போகவே வேண்டாம். கட்டாயமா என்னோட கிளைண்ட்ஸ்க்கு இதெல்லாம் சொல்லி அவ சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் இந்த விஷயத்தையே நாங்க பண்றோம். ஓகேங்களா? அப்ப இந்த மிதுன லக்னத்துல பிறந்தவா என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவளுடைய பாக்கியஸ்தானம் கும்பம்.
அப்போ நீங்க என்ன பண்ணணும், எங்கெல்லாம் கும்பாபிஷேகம் நடக்கிறதோ அங்கெல்லாம் போய் நீங்க கலந்துக்கணும், கட்டாயமா கலந்துக்கணும். உங்களோட டிஸ்ட்ரிக்ட் சரௌண்டிங்ல எங்கெல்லாம் கும்பாபிஷேகம் நடக்குதோ அதனுடைய முதலாளா நீங்க இருக்கணும். கும்பாபிஷேகம் அப்படின்னாவே மிதுன லக்னக்காரா அந்த இடத்துல இருக்கணும். இருந்துட்டா வாழ்க்கையில நம்ம மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணிடுவோம். அதே மாதிரி வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலசம் வச்சுக்கோங்க. ஏன்னா கும்பம் தான் கலசம். அப்போ ஒரு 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 குடம் வச்சு அதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே தேங்காய் வச்சு மாவிலையெல்லாம் வச்சு ஒரு கலசம் வச்சு நீங்க தினசரி வழிபாடு பண்ணீங்கன்னாவே உங்களுடைய பாக்கியத்தை நீங்க அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலாம். பாக்கியம்னா என்ன? வாழ்க்கையில நமக்கு ஏ என்ன தேவைப்படுறதோ நம்மளுடைய வாழ்வாதாரம் உயரும், மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலாம். இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த மந்த்லி வந்து நாங்கள் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும், இந்த வருடம் எங்க நாங்கள் ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? அப்போ அதை நினைக்கணும் அப்படின்னா இந்த விஷயங்கள் நம்ம ஆக்டிவேஷன் பண்ணினாவே நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த மிதுன லக்னக்காரா எப்பெல்லாம் கோயிலுக்கு போறேலோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கோபுர தரிசனம் கட்டாயம் செய்யணும். கோபுர தரிசனம் கோடி தரிசனம். அப்ப நீங்க எப்பெல்லாம் கோபுர தரிசனம் பண்றீங்களோ வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணுவீங்க. பெரியவா வந்து எந்த விஷயத்தையும் சாதாரணமா சொல்லிட்டு போகல. கோயிலுக்கு போனா கோபுரத்தை தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவா. எல்லாருமே நம்ம தரிசனம் பண்ணலாம். எக்ஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா இந்த மிதுன லக்னக்காரா செய்யும் போது மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கடக லக்னத்துல பிறந்தவா இந்த பஞ்சம பாக்கியஸ்தானத்தை எப்படி இயக்கலாம், அதாவது ஐந்து ஒன்பது அதிபதிகளை நம்ம எப்படி இயக்கிண்டா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அடைய போறோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இவன் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கடகம் வந்து ஒரு நீர் வீடுகள் இல்லையா? அப்ப அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா கடற்கரை போயிட்டு வாங்க. கடற்கரையில அப்படியே இல்லை ஜாலியா நடந்து போயிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கடற்கரையில எங்கெல்லாம் கோவில்கள் இருக்கோ, இப்போ வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான் இருக்கார், கடற்கரையை ஒட்டி இருந்துட்டு இருக்கார். அந்த மாதிரி கோவில்களுக்கு போகலாம். அங்க போயிட்டு எல்லா கோவில்களுக்கும் போறச்சு நீங்க வந்து அடிப்பிரதட்சணை பண்ணணும். கோவில்ல பாத்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு அடியா பிரச்ச பிரதட்சணை பண்ணுவான். அந்த மாதிரி அடிப்பிரதட்சணை பண்ணணும். எந்த கோவில்கள் எல்லாம் கடற்கரைக்கு அருகில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணுங்க. அந்த மாதிரி கோவில்களுக்கெல்லாம் அடிக்கடி போய் நீங்க செஞ்சுட்டு வாங்க. இந்த வருடம் வாழ்க்கையில நான் மிகப்பெரிய ஒரு குரோத் வரணும், மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க வருடம் ஒரு முறை ஒரு கடற்கரை உள்ள கோவிலை வந்து செலக்ட் பண்ணிட்டு அங்க போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அப்படி நீங்க தரிசனம் பண்ணும்போது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த கடக லக்னக்காரா வருடம் ஒரு முறை ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. நீங்க ராமேஸ்வரம் போயிட்டு வந்தீங்கன்னா அங்கேயும் கடல் கோவில்கள் தானே, அங்கேயும் கடல் இருக்கு இல்லையா? அப்ப ராமேஸ்வரம் போயிட்டு நீங்க குளிச்சுண்டு அந்த இருபத்தோரு கிணத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அபிஷேக நீரை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சாலும் சரி, அந்த அபிஷேக நீர்ல நீங்க குளிக்கிறச்சையும் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். நீங்களும் யானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். முதல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஊர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா யானை வரும். அப்போ ஒரு பக்கெட்ல தண்ணி கொண்டு போய் கொடுத்து யானை கிட்ட கொடுப்பாங்க. அந்த யானை வந்து தன்னோட தும்பிச்சிக்கல அந்த தண்ணியை பிடிச்சி புரிச்சு அப்படின்னு சொல்லி மேல அடிக்கும். அப்ப இதெல்லாம் நமக்கு தெரியாம ஒரு விஷயம் நடக்கல, நம்மளுடைய கர்மவினை தோஷங்களே விலகி போயிடுமா.
அப்போ யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது நிற மிகப்பெரிய ஒரு ப்ராசஸ். யானைக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அப்போ யானைக்கு நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம பான்சஸ் பண்றது, கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த கடகலக்கணக்காரன் என்ன பண்ணணும் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாதர் வழிபாடு செய்யறது மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். வருடம் ஒரு முறை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில இருக்கிற ஸ்ரீ ரங்கநாதரை போய் தரிசனம் பண்ணுங்க. அப்படி நீங்க பண்றப்ப வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொலுசு தானம் கொடுக்கணும். கொலுசு தானம், மெட்டி தானம், இதெல்லாம் நீங்க இந்த கடகலக்கணக்காரா பண்ணும்போது வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணும். என்னோட கிளைண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வருடம் வருடம் நான் சொல்லுவேன், உங்க ஊர் கோவில்ல பண்டிகை போடுறாளா, இப்போ ஊர் திருவிழாக்கள் அப்படின்னு சொல்லி வரும் இல்லையா, அப்போ ஊர் திருவிழாக்கள்ல அம்மான்லாம் வெளியில வருவாங்க வீதி உலா. அந்த மாதிரி உற்சவர் வெளியில வரும்போது அந்த உற்சவருக்கு கூட உங்களால முடிஞ்சது கொலுசு. அப்போ உற்சவரோட கால்கள் வந்து பாத்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்கும், அப்புறம் சின்ன கொலுசா தான் இருக்கும். அப்போ உங்களோட பட்ஜெட்டும் குறைவாக தான் இருக்கும். அந்த மாதிரி கொலுசு வாங்கி நீங்க உற்சவருக்கு கொடுங்க, அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் மிகப்பெரிய பாக்கியத்தை அனுபவிச்சிருக்காங்க. நம்மளுக்கு என்ன தேவைகள் தேவைப்படுறதோ அந்த தேவைகள் நமக்கு நடக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பொருட்களை வந்து பாத்தீங்கன்னா இது நீங்க ஒரு பரிகாரமாவே செய்யலாம். அதுவும் எளிமையான பரிகாரங்கள் தான். இதெல்லாம் செய்யும்போது கடகலக்னக்காரா வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணுவீங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா சிம்ம லக்னக்காரா இவன் என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இப்போ பார்பர் ஷாப், அதாவது சலூன் இருக்கும் இல்லையா, சலூன்ல வேலை செய்யறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது பான்சஸ் பண்ணுங்க, ஏதாவது உதவி செய்யுங்க. நீங்க போறீங்க, ஹேர் கட் பண்ண போறீங்க, அப்படி போறச்ச என்ன அவளுக்கு இப்போ கொடுக்குறீங்களோ அதை வந்து ஒரு ஒரு பர்சன்ட் சேர்த்தி கொடுங்க. கொடுக்கறதுனால என்றும் கெட்டு போக போறதில்ல. நீங்க கொடுத்து பாருங்க, அடுத்த மாசம் உங்களோட குரோத்தே அதிகமா இருக்கும். இந்த சிம்ம லக்னக்காரன் என்ன பண்ணலாம் வந்து பாத்தீங்கன்னா ஆடு தானம் கொடுக்கலாம். அப்படி நீங்க ஆடு தானம் கொடுத்தீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையலாம். ஆடு பெருசா தான் கொடுக்கணுமா மேடம், சின்னதா தான் கொடுக்கணுமா, ஆண் ஆடு தான் கொடுக்கணுமா, பெண் ஆடு தான் கொடுக்கணுமா? நோ ஒன்ஸ் மோர் கொஸ்டின், எதையுமே நீங்க கொஸ்டினே கேட்காதீங்க. ஆடு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க தானம் கொடுக்கணும். சிம்ம லக்னக்காரா நீங்க ஆடு தானம் கொடுத்து பாருங்க, மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலாம். கோயிலுக்கு தானம் கொடுக்கலாம். யாராவது வளர்த்துறவ ஆடு வளர்த்துறா பார்த்தீங்களா, அவாகிட்டயே வாங்கி கூட நீங்க அந்த ஆடு தான் அவாளுக்கு கூட தானம் கொடுக்கலாம். எப்படியோ ஒரு விஷயத்த நீங்க பண்ணணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யாருக்காவது ஹெல்மெட் வாங்கி கொடுங்க. இந்த சிம்ம லக்னக்காரா நீங்க ஹெல்மெட் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். எந்த விஷயமும் பொய்த்து போவதில்லை. அது நீங்க செய்ய ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ எல்லாருமே ஹெல்மெட் யூஸ் பண்ணணும்னு இருக்குது. அந்த ஹெல்மெட் வாங்க முடியாதவா யாரா இருப்பாளே, ஆண் பெண் யாருக்கா இருந்தாலும் சரி ஒரு ஹெல்மெட் வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னத்துல பிறந்தவா இந்த பஞ்சம பாக்கியஸ்தானத்தை எப்படி இயக்கிண்டா நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போறோம். பஞ்சம பாக்கியஸ்தானங்கள் அப்படிங்கிறது நம்ம லக்னத்துக்கு ஐந்தாம் இடம், நம்ம லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம். இதை தான் நம்ம செய்ய போறோம். என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கோதானம் பண்ணலாம்.
அப்படி எங்களால் கோதானம் பண்ண முடியாது அப்படின்னா கோசாலையில போயிட்டு வாங்க. கோசாலையில போய் பசுமாட்டுக்கு வந்து தவிடு, புண்ணாக்கு, தீவனம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால என்ன பான்சஸ் பண்ண முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்க. இல்லை எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது மேடம் அப்படின்னா ஒரு வாழைப்பழமாவது கொடுத்துட்டு வாங்க. இல்லைன்னா அந்த கோசாலை போய் சுத்தம் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா அந்த கோசாலையில கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கு ஒரு அருமையான விஷயமா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோமாதா, பசு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோமாதாவுக்கு நீங்கள் பூஜை பண்றது, எந்த ஆலயங்கள் எல்லாம் கோபூஜை பண்ணுவா பார்த்தீங்களா, அந்த மாதிரி கோபூஜை பண்ற ஆலயங்கள்ல போயிட்டு அந்த கோபூஜையில கலந்துக்கிறது, முடிஞ்சா அந்த கோபூஜையை நம்மளே செய்யறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க செஞ்சீங்கனாலும் வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் நடக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் கோமாதா பூஜை பண்ற இடத்துல கலந்துக்கலாம். மாட்டு தொழுவம் இருக்கும் இல்லையா, அப்ப அந்த மாட்டு தொழுவத்தை சுத்தம் பண்றது, அங்க கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றது, இதெல்லாம் நீங்க தொடர்ந்து செஞ்சு பாருங்க. நீங்க எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் சரி, என்ன மேடம் எனக்கு எங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க்லாம் கொடுக்குறீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. நாம இன்னும் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் அடையணுமா, கண்டிப்பா நீங்க போங்க, மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் அடையலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கும் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலும் மிகப்பெரிய ஒரு யோகத்தை இந்த கன்னியா லக்ன ராசிக்காரர்கள் அடைவாங்க. உங்களுக்கு உண்டான கோவில்கள் நீங்க போனீங்க அப்படின்னா கடவுள் கண் திறந்து பார்த்து வரவேற்றுப்பார். நம்ம எல்லா கோவில்களுக்கும் போறோம், நம்மளுடைய லக்னம் ராசிக்கு எந்த கோவில்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டு அதை போய் நம்ம வழிபாடு பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் அடையலாம். அப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பக்கத்து வீட்டுல ஒருத்தர் கோயிலுக்கு போனாங்க, அவங்க அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணிட்டாங்க, நாங்களும் அந்த கோயிலுக்கு போனோம், எங்களுக்கு அடையல அப்படிம்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு என்ன தெய்வம் உதவுறதோ, நம்மளுடைய பஞ்சம பாக்கியஸ்தானங்களுக்கு எந்த கோயில்கள் வருதோ அதை தான் நம்ம போய் வழிபாடு பண்ணணும். அருமையா வேலை செய்யும். போறது ஒன்றும் ப்ராசஸ் இல்லை, நீங்க வெற்றி பெறணும் அப்படின்னா அந்த கோயில்களுக்கு தான் போகணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த கன்னியா லக்னக்காரர்கள் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா மழை நீரை பிடிச்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. எப்பெல்லாம் மழை பெய்யுதோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மழை நீரை பிடிச்சி வச்சுக்கோங்க. இந்த குட்டி குட்டி இந்த பாக்ஸ் எல்லாம் இருக்கும், அதுல எல்லாம் நீங்க மழை நீரை பிடிச்சி நிறைய வச்சுக்கோங்க. வீடுகள் துடைக்கும் போது மழை நீரை போட்டு வீடு துடைக்கலாம். நம்ம குளிக்கிறப்ப அந்த மழை நீரை ஊற்றி நம்ம குளிக்கலாம். மழைக்காலங்கள் எப்பெல்லாம் வருதோ அந்த காலங்கள்ல மழை நீரை பிடிச்சி நீங்க முதல்ல குடிக்கலாம், குளிக்கலாம், வீடுகளில் போட்டு துடைக்கலாம். நம்மளுடைய பூஜை அறைகள்ல அந்த மழை நீர்களை நிறைய பிடிச்சி வச்சுக்கலாம். அப்ப திரும்ப மழை வரும்போது நம்ம அந்த தண்ணீரை மாற்றிக்கலாம். இதெல்லாம் நீங்க செய்துட்டு வந்தீங்கன்னா அந்த கன்னியா லக்னக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். உங்களோட பூஜை அறையில கண்டிப்பா மழை நீர் இருக்கணும். இருந்தா நீங்க அந் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் அடைவீங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த கன்னியா லக்னக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை கலர்ல இருக்கிற ட்ரெஸ் அதிகமா யூஸ் பண்ணுங்க. ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸை வந்து பாத்தீங்கன்னா வெண்மை நிற ஆடைகளை வந்து நீங்க அதிகமா யூஸ் பண்ணுங்க. நீங்க தானம் கொடுங்க. இந்த மாதிரிலாம் செய்யறச்ச உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் ஆகும். இப்ப நம்ம மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், கன்னியா லக்னங்கள் வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். மொத்தம் ஆறு லக்னங்கள் சொல்லியிருக்கோம். ஏன் இதை இன்னைக்கு இந்த டாபிக் பத்தி பேசுறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, மேடம் எங்களுடைய ஜாதகத்தில் நாங்க எந்த மாதிரி விஷயங்களை இயக்குனா நாங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி என்னோட கிளைண்ட்ஸ் ஒருத்தர் கேட்டால், இப்போ அவளுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம போட்டிருக்கோம். எல்லாமே குறைந்த முதலீட்டில் செய்யக்கூடிய விஷயங்கள் தான். ஓகேங்களா? அன்றாடம் நாம் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். எது நம்ம செய்தால் நம்ம வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாமல் இருக்கிறதுனால தான் நம்ம செய்கின்ற அத்தனை விஷயங்களையும் நம்ம தோல்வி ஏற்படுறது. அப்போ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பயன்படுத்துங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணுவீங்க. ஐந்து ஒன்பது பஞ்சம பாக்கியஸ்தானங்கள் இதை இயக்கிறச்ச ஒன்ஸ் செய்து தான் பாருங்களேன், மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் அடையலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அருகில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய WhatsApp number nine five eight five nine seven five four nine seven. இப்போ உங்களுடைய பஞ்சம பாக்கியஸ்தானங்களை இயக்கிறதுக்கு நம்ம சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு விஷயங்களை தான் நம்ம பேச முடியும். உங்களுடைய ஜனன ஜாதகம் நம்ம கையில இருக்கிறச்ச அந்த கிரகங்கள் யாரு, இன்னும் அந்த கிரகங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை நம்ம கொடுக்கலாம், அவ யாரோட சேர்ந்திருக்கா, யாரோட பாக்குறா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அனலைஸ் பண்ணி இன்னும் மிகப்பெரிய பாக்கியத்தை அடைய முடியும். என்னோட கிளைண்ட்ஸ் அத்துணை பேரும் வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் ஆகி நல்ல நிலையில வரணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.